இங்க வந்துட்டாங்க.
சமர்ப்பயாமி, உபவிதம் சமர்ப்பயாமி, திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி, கந்த சோபரி ஹரித்ரா சூரண குங்குமம் சமர்ப்பயாமி, அச்சதாம் சமர்ப்பயாமி, புஷ்பமாலா சமர்ப்பயாமி. ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. குபேர கணபதி பக்த மகாஜன சேம தைரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகரா சித்திர்த்தம். ஓம் காம் சுமுகாய நம, ஓம் காம் ஏகதந்தாய நம. ஓம் காம் கபிலாய நம. ஓம் காம் கஜகர்ணிகாய நம. ஓம் காம் லம்போதராய நம. ஓம் காம் விகடாய நம. ஓம் காம் விக்னராஜாய நம. ஓம் காம் விநாயகாய நம. ஓம் காம் தூமகேதுவே நம. ஓம் காம் கணாத்யட்சாய நம. ஓம் காம் பாலச்சந்திராய நம. ஓம் காம் கஜானனாய நம. ஓம் காம் வக்ரதுண்டாய நம. ஓம் காம் சூர்பகருணாய நம. ஓம் காம் ஹேரம்பாய நம. ஓம் காம் கந்தபூர்வஜாய நம. ஓம் காம் குபேர கணபதி சாமினே நமகா. ஓம் ஓம் யட்சாய குபேராய வைஷ்ணவனாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருதி மே தேகி தாபய ஸ்வாஹா. குபேர கணபதி சாமினே நமகா. ஓம் ஓம் பாலகணபதி நம. ஓம் தருண கணபதி நம. ஓம் பக்தி கணபதி நம. ஓம் வீர கணபதி நம. ஓம் சக்தி கணபதி நம. ஓம் துவிஜ கணபதி நம. ஓம் சித்தி கணபதி நம. ஓம் உச்சிஷ்ட கணபதி நம. ஓம் விக்னராஜ கணபதி நம. ஓம் சித்ர கணபதி நம. ஓம் ஹேரம்ப கணபதி நம. ஓம் லக்ஷ்மி கணபதி நம. ஓம் மகா கணபதி நம. ஓம் விஜய கணபதி நம. ஓம் நிருத்த கணபதி நம. ஓம் ஊர்த்துவ கணபதி நம. ஓம் குபேர கணபதி சாமினே நமகா. ஓம் ஓம் ஆதி கணபதி நம. ஓம் மகா கணபதி நம. ஓம் நடன கணபதி நம. ஓம் சக்தி கணபதி நம. ஓம் வாழை கணபதி நம. ஓம் உச்சிஷ்ட கணபதி நம. ஓம் உக்கிர கணபதி நம. ஓம் மூல கணபதி நம. ஓம் குபேர கணபதி சாமினே நமகா. ஓம் நானாவித பரிமள பத்திர வேதோத்திர மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்தியம் நிவேதயாமி.
வந்துட்டாங்க.
ஸ்ரீ குபேர கணபதி பக்த மகா மகாஜன சேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாட்ச சித்திர்த்தம் தாரகா வனசேத்திர சிவகாம சுந்தரி கைலாசநாதர் சுவாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம் ஸ்ரீ குபேர கணபதி சாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம் இஷ்ட தேவதா குல தேவதா பாரம்பரிய தேவதா கிராம தேவதா அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம். பாகி பாகி கஜானனா பாகி பாகி கஜானனா பாலகணபதி கஜானனா தருண கணபதி கஜானனா பக்தி கணபதி கஜானனா வீர கணபதி கஜானனா சக்தி கணபதி கஜானனா தூய கணபதி கஜானனா சித்தி கணபதி கஜானனா உச்சிஷ்ட கணபதி கஜானனா விக்னராஜ கணபதி கஜானனா சிப்ர கணபதி கஜானனா ஹேரம்ப கணபதி கஜானனா லக்ஷ்மி கணபதி கஜானனா மகா கணபதி கஜானனா விஜய கணபதி கஜானனா நிருத்த கணபதி கஜானனா ஊர்த்துவ கணபதி கஜானனா சுமுகாய கஜானனா ஏகதந்தாய கஜானனா கபிலாய கஜானனா கஜகர்ணிகாய கஜானனா லம்போதராய கஜானனா விகடாய கஜானனா விக்னராஜாய கஜானனா விநாயகாய கஜானனா தூமகேதுவே கஜானனா கணாத்யட்சாய கஜானனா ஓம் பாலச்சந்திராய கஜானனா வக்ரதுண்டாய கஜானனா சூர்பகருணாய கஜானனா ஹேரம்ப கணபதி கஜானனா லக்ஷ்மி கணபதி கஜானனா ஓம் குபேர கணபதி கஜானனா பாகி பாகி கஜானனா பாகி பாகி கஜானனா.
மூசிகவாகன மோதக அஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர மூசிகவாகன மோதக அஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அரிதிருமருகனை விக்ன விநாயகனை வினயட அருளிய கணபதியே ஜெய ஜெய. சுரசுர கணபதி சுந்தரகேசம் ரிஷி ரிஷி கணபதி யக்ன சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரி இந்த ரசத்தே பருகி பலகாலோ எந்த உயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காதவன தலைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அந்த தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. கைத்தல நிறைகனி அப்பமோடவுள் பொறி கைத்தல நிறைகனி அப்பமோடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அக்குண மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குபேர கணபதி மலரடிகள் போற்றி போற்றி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் ஆறிரு தடந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க விற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார்களெல்லாம்.
ஸ்ரீ சங்கடகர சதுர்த்தி விநாயகர் பெருமான் வணங்கிய அன்பர்கள் யாவரும் வாழ்விலே பதினாறு செல்வங்களும் பெற்று நீடிய ஆயுளோடு வாழவும், அவரவர் இல்லத்திலே இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களும் எதிர்கால சந்ததியினரும் கல்வி கேள்வி பல கலைகள் கற்று மனதால் உத்தமராகவும் மதியால் நல் வித்தகராகவும் சிறந்து விளங்கி கற்ற கல்விக்கு ஏற்றாற்போல் உத்தியோகம் அமைந்திடவும் குபேர சம்பத்து பெற்று வாழவும் குபேர கணபதி பெருமானே அருள் புரிவீராக. போற்றிவோம் நம சிவாய. நம. ஓம் கம் கந்தபூர்வஜாய நம. ஓம் ஆகுவாகனாய நம. குபேர கணபதி சாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்தீர்த்தம். பேலன்ஸ் நகர் மக்கள் ஸ்ரீ குபேர கணபதி திருவருளால் இப்பகுதி வாழ் மக்களும் பேலன்ஸ் நகர் பேலன்ஸ் நகர் வாழ் மக்களும் இப்புவியிலே வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் சகல சம்பத்துகளும் பெற்று வாழ குபேர கணபதி பெருமானே தாங்களே துணையாக இருந்து அருள் புரிவீராக. போற்றிவோம் நம சிவாய.